முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆலயங்களை தூய்மைப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய துடைப்பம், மோப் போன்ற உபகரணங்களை பிரயோகிக்கலாமா என்ற கேள்விக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களை, ஆலயங்களை தூய்மைப்படுத்துவதற்காக பிரயோகிக்கக்கூடிய துடைப்பம், மோப் போன்ற உபகரணங்களை தாராளமாக எந்த ஒரு தடையும் இன்றி பயமும் இன்றி ஆலயங்களை தூய்மைப்படுத்துவதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்த அடியார்கள் ஆலயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பிரயோகிக்கக்கூடிய உபகரணங்களை தானமாக வழங்கி வருவது அவர்களினுடைய வாழ்வில் நல்ல பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆலயத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய செயலில் தினம் தினம் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு அடியார்களால் முடிந்த ஏதேனும் ஒரு குளிர்பானகம் தானமாக வழங்கி வருவதால் அடியார்களுக்கு சனி பகவானினுடைய அருளாசியுடன், குரு பகவானினுடைய அருளாசியுடன், சந்திர பகவானினுடைய அருளாசியும் இணைந்து கிடக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களை, அனைவரும் வழிபடுகின்ற ஸ்தலங்களை யார் தூய்மைப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும் இறையருளால் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.